ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பீப் பிரியாணி போட்டாச்சு பாருங்கள். கோலா உருண்டை, சிக்கன் கிரேவி, பீப் பிரியாணி. உங்களுக்கு எல்லாத்துக்கும் போட தெரியும், அதனால தான் எவ்வளோ போடணும் என்ன போடணும்னு சொல்லலை. அதனால் நான் எல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், சரியா? இப்போ சிக்கன் பொரிச்சுக்கிட்டு இருக்குது. சிக்கன் சிக்கன் பொரிச்சு இன்னைக்கு சும்மா தான் போட்டேன் பார்த்துக்கிறேன், எதுவும் ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. சும்மா தான் போட்டு மகன் ஆசைப்பட்டார், அவருக்காக இன்னைக்கு பிரியாணி, மட்டன் கொல்லா உருண்டை, சிக்கன் கிரேவி எல்லாம் போட்டாச்சு. என்னுடைய மலர் லைஃப் ஸ்டைல் வீடியோ பார்க்குறீங்களா? பார்த்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சது. லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னுடைய வீடியோவுக்கு. என்னுடைய வீடியோ வந்து மூவாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைப் இருக்காங்க, லைக்கும் கொடுக்குறீங்க. ஆனால் இன்னும் எனக்கு யூடியூப் சேனல் ஆன் ஆகாமல் இருக்குது. நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. சிக்கன் ஃப்ரை பண்ணியாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஒரு நாளைக்கு நான் வந்து பிரியாணி செஞ்சு கொடுப்பேன் எல்லாருக்கும், சரியா? என்னுடைய வீடியோ நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா பார்த்தீங்களா எப்படி வந்துட்டுன்னு ஒத்த ஒத்தையாக அழகாக வந்துட்டு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஜீரகச்சம்பா பிரியாணி. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறீங்களா? வாங்க, கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியாங்க டேடி, வாங்க டேடி, இந்தாங்க
அஞ்சு ரூபா.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது தூத்துக்குடி பிரியாணி. எல்லோரும் திண்டுக்கல் பிரியாணி அங்கே ஒவ்வொரு ஊராக சொல்கிறீங்களா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
இது தூத்துக்குடியில் தூத்துக்குடி பிரியாணி. எல்லோரும் லைக் கொடுங்க. Thank you.